2025 2026 மெட்ரிகுலேஷன் படிப்புக்கான முதல் கட்டம் விண்ணப்பம் எதிர்வரும் ஞாயிறு தொடங்குகிறது. மலேசிய பாடகர் யோகி பியின் அடுத்த மைல்கல், இளையராஜா இசையில் தனிப்பாடல் பாடும் அரிய வாய்ப்பு. 50 ரிங்கிட்டிற்கு வாங்கப்பட்ட அரிதான ஹாரி பாட்டரின் முதல் பதிப்பு 2 லட்சத்துக்கு விற்கப்பட்டது. மலாக்காவில் பாலத்தின் சுவரில் மோதி கார் தீ பிடித்தது, மூவர் கருகி மரணம். இஸ்ரேல் ஹெஸ்புல்லா இடையிலான போர் நிறுத்தம், மகிழ்ச்சியுடன் லெபனான் திரும்பும் மக்கள். வெள்ள பேரிடரை எதிர்கொள்ள மத்திய மற்றும் மாநில அரசுகளின் பேரிடர் கேந்திரங்கள் முழு தயார் நிலையில் இருப்பதை உறுதி செய்யுமாறு தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனமான நட்மா உத்தரவிடப்பட்டுள்ளது. நவம்பரில் தொடங்கிய பருவமழை காலம் மார்ச் வரையில் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் வெள்ளத்தால் பாதிக்கப்படும் மக்களின் பாதுகாப்பு மற்றும் நலனை காக்க அது அவசியம் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட பகுதி வாழ் மக்களுக்கு அரசாங்கம் உச்சக்கட்ட முன்னுரிமையை வழங்கும் என்றும் மக்களவையில் பிரதமருக்கான இன்றைய கேள்வி நேரத்தின் போது டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். வெள்ள தயார் நிலை கடந்த ஆண்டை விட இவ்வாண்டு சிறப்பாக உள்ளது. அதற்காக தேசிய பேரிடர் நிர்வாக செயற்குழுவின் தலைவரும் துணை பிரதமருமான டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் ஹமிடி, நட்மா மற்றும் சம்பந்தப்பட்ட அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் பிரதமர் நன்றி தெரிவித்தார். இன்று நண்பகல் மணி 12 வரைக்குமான நிலவரப்படி 6 மாநிலங்களில் மொத்தமாக 41,135 பேர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆக மோசமாக கிளந்தானில் 33,987 பேர் வெள்ள நிவாரண மையங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். திரங்கானுவில் 6,453 பேர் பாதிக்கப்பட்ட வேளை கெடாவிலும் நிலைமை மோசமாகி வருகிறது. அங்கு இன்று காலை 200க்கும் குறைவானவர்களே நிவாரண மையங்களில் தங்கியிருந்த நிலையில் தற்போது அந்த எண்ணிக்கை 452 பேராக அதிகரித்திருக்கிறது. பர்லிஸில் 195 பேரும், ஜொகூர், பேராக் மாநிலங்களில் முறையே 28 மற்றும் 20 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாலஸ்தீன மக்களின் அடக்குமுறை விவகாரத்தில் நாம் தொடர்ந்து துணிச்சலாக குரல் கொடுத்து வந்தாலும் மலேசிய அமெரிக்க நட்புறவு இன்னமும் நல்ல நிலையில் இருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆந்தனி பிளிங்கனுடன் சந்திப்பு நடத்தியது உட்பட அமெரிக்காவுடனான அனைத்து ஒத்துழைப்பும் பங்காளித்துவமும் தொடர்வதாக அவர் கூறினார். அரச தந்திர ரீதியில் மலேசியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான தொடர்பு மட்டுமின்றி முதலீடு, வர்த்தகம் மற்றும் அரச தந்திர ரீதியிலான தொடர்புகளும் சிறப்பாக இருப்பதாக அவர் தெரிவித்தார்.
சுதந்திரமடைந்த மற்றும் இறையாண்மை கொண்ட ஒரு நாடு என்ற முறையில் வன்செயல், கொடூரமான அடக்குமுறை, பாலஸ்தீன மற்றும் காசாவில் ஆக்கிரமிப்பு போன்ற அனைத்துலக விவகாரங்களில் நாம் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறோம். இந்த அணுகுமுறையினால் பொருளாதாரம் போன்ற விவகாரங்களில் நமக்கு பாதிப்பு ஏற்படும் என தாம் நினைக்கவில்லை என்று இன்று நாடாளுமன்றத்தில் ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் ராயர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது அன்வார் இத்தகவலை வெளியிட்டார். இவ்வாண்டு ஜனவரி முதல் அக்டோபர் மாதம் வரை மலேசியா மற்றும் அமெரிக்காவுக்கிடையிலான இருவழி வர்த்தகம் 29.1 விழுக்காடு அதிகரித்து 264.28 பில்லியன் ரிங்கிட்டாக அதிகரித்திருப்பதையும் அன்வார் சுட்டிக்காட்டினார்.
2025-2026 கல்வியாண்டின் மெட்ரிகுலேஷன் படிப்புக்கான முதல் கட்ட விண்ணப்பம் வரும் ஞாயிறன்று திறக்கப்படுகிறது. 2024 SPM தேர்வெழுதும் மாணவர்கள் டிசம்பர் 1 முதல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 28 வரை அதற்கு விண்ணப்பிக்கலாம். SPM தேர்வு முடிவுகள் வெளியானதும் இரண்டாம் கட்டமாக விண்ணப்பிக்கவும் சுய விவரங்களை புதுப்பிக்கவும் மாணவர்களுக்கு 5 நாட்கள் கால அவகாசம் வழங்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கல்வி அமைச்சின் மெட்ரிகுலேஷன் படிப்புக்கான விண்ணப்பம் இலவசமாகும். மாணவர்கள் இணைய அகப்பக்கம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். 2024 SPM தேர்வு முடிவுகள் வெளியானதும் அடுத்த 21 நாட்களில் மெட்ரிகுலேஷன் விண்ணப்ப முடிவுகள் வெளியிடப்படும். விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இடம் கிடைத்தவர்கள் மேற்கண்ட அகப்பக்கத்தில் அதற்கான கடிதத்தையும் பதிவு ஆவணங்களையும் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும் என கல்வி அமைச்சு இன்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியது. நாட்டின் முன்னணி மூத்த தமிழ் ஹிப்ஹாப் இசை கலைஞரான யோகிபி தனது இசைத்துறை வாழ்க்கையில் அடுத்த மைல் கல்லாக இசைஞானி இளையராஜா இசையில் பாடும் அரிய வாய்ப்பை பெற்றுள்ளார். பிரபல இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள விடுதலை பாகம் 2 படத்தில் பொறுத்தது போதும் என்ற தனிப்பாடலை அவர் பாடியுள்ளார். அத்தகவலை தனது முகநூல் பக்கத்தில் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்துள்ள யோகிபி, இசைஞானியாரின் இசையில் பாடுவதென்பது கனவிலும் தாம் நினைத்திராத ஒன்றென நெகிழ்ச்சியுடன் கூறினார். இளையராஜாவின் இசையை கேட்டு வளர்ந்த தமக்கு அவருடன் பணியாற்றும் அரிய வாய்ப்பை வழங்கிய வெற்றிமாறனுக்கு தாம் மிகவும் நன்றி கடன் பட்டிருப்பதாக அவர் சொன்னார். இளையராஜாவின் பெயருக்கு பக்கத்தில் என் பெயர் என்பதெல்லாம் அந்த கடவுளின் ஆசீர்வாதமே என யோகிபி மெய்சிலிர்த்தார். யோகிபி இயக்குனர் வெற்றிமாறனுடன் பணிபுரிவது இது முதன்முறையல்ல. அவரின் முதல் படமான பொல்லாதவனில் மறைந்த இசை சகாப்தம் SP பாலசுப்ரமணியத்துடன் இணைந்து எங்கேயும் எப்போதும் என்ற வெற்றி பாடலுடன் தமிழ் திரையுலகில் காலடி வைத்தவர்தான் யோகிபி. பொறுத்தது போதும் பாடலை தற்போது YouTube பில் நீங்கள் கேட்க முடியும். சூரி விஜய் சேதுபதி நடிப்பில் விடுதலை பாகம் 2 வரும் டிசம்பர் 20ஆம் தேதி உலகம் முழுவதும் திரைக்கு வருகிறது.
இஸ்ரேல் ஹெஸ்புல்லா இடையிலான போரில் இருப்பிடங்களை இழந்த பல்லாயிரக்கணக்கான லெபனானிய மக்கள் 13 மாதங்களுக்கு பிறகு தத்தம் நகரங்களுக்கும் கிராமங்களுக்கும் திரும்ப தொடங்கியுள்ளனர். புதன்கிழமை தொடங்கி போர் நிறுத்தம் அமலுக்கு வந்திருப்பதே அதற்கு காரணம். வெடிகுண்டு, ஏவுகணை, துப்பாக்கி சூட்டு சத்தம் ஓய்ந்து இயல்பு வாழ்க்கை திரும்பியிருப்பதால் வாகனங்களில் செல்லும் மக்கள் ஹார்ன் அடித்தும் சாலைகளில் பாட்டு பாடியும் தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். பேருந்துகளில் மெத்தைகள், போர்வைகள், துணி மூட்டைகளுடன் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. மாத கணக்கில் குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் நேரில் சந்தித்து மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்ட நெகிழ்ச்சியான தருணங்களையும் பார்க்க முடிந்தது. இந்த 13 மாத காலத்தில் லெபனானில் இருந்து மட்டும் 9 லட்சம் பேர் தங்களது இருப்பிடங்களை விட்டு வெளியேறும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது. போர் நிறுத்த உடன்படிக்கையின்படி இதுநாள் வரை ஹெஸ்புல்லா ஆதிக்கம் செலுத்தி வந்த தென் லெபனானில் அந்நாட்டு இராணுவத்தின் பிடி ஓங்குகிறது. அதே சமயம் இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள பகுதியிலிருந்து படிப்படியாக 60 நாட்களுக்குள் தனது படைகளை அது திரும்ப பெறும். அமெரிக்கா, பிரான்ஸ் கூட்டு முயற்சியில் இந்த போர் நிறுத்தம் சாத்தியமாகியுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
56 ரிங்கிட் அல்லது 10 பவுண்ட் கொண்டு வாங்கப்பட்ட ஹாரி பாட்டர் மற்றும் பிலோசோபரின் ஸ்டோனின் அரிய முதல் பதிப்பு புத்தகம் 30 ஆண்டுகளுக்கு பிறகு லண்டனில் நடைபெற்ற ஏல விற்பனையில் 36,000 பவுண்ட் அல்லது 202,320 ரிங்கிட்டிற்கு விற்கப்பட்டது. உலகம் முழுவதிலும் உள்ள குழந்தைகளை இன்று வரை ஹாரி பாட்டரின் புத்தகங்கள் கவர்ந்து வருகின்றன. 1997ஆம் ஆண்டில் ஸ்ட்ராட்ஃபோர்ட் அப்பான் அவானில் புத்தக கடையிலிருந்து தனது மகன் ஆடமிற்காக அந்த புத்தகத்தின் எதிர்கால மதிப்பை தெரியாமல் அதனை வாங்கியதாக கிறிஸ்டின் மெக்குலோச் என்பவர் தெரிவித்துள்ளார். ஸ்டெஃபர்ட்ஷைரில் உள்ள லிச்ஃபீல்டில் நேற்று அந்த புத்தகத்தின் ஏல விற்பனை நடைபெற்றது. வாங்குபவரின் பிரீமியம் உட்பட மொத்தம் 45,000 பவுண்ட் செலுத்தி அதனை ஒருவர் வாங்கினார். இந்த புத்தகம் ஐகானிக் தொடரின் முதல் அச்சிடப்பட்ட 500 ஹார்ட்பேக் பிரதிநிதிகளில் ஒன்றாகும். மேலும் 1,68,600 மற்றும் 2,81,000 என அந்த புத்தகம் மதிப்பிடப்பட்டதாக ஆன்சன்ஸ் ஏலதாரர்கள் தெரிவித்துள்ளனர்.
கோலாலம்பூர் ஜாலான் புத்தாலங்கில் சிறிய அளவில் போதைப்பொருள் விநியோகம் செய்து வந்த 48 வயது ஆடவனை போலீசார் கைது செய்தனர். செவ்வாய்க்கிழமையன்று காலை மணி 11:50 அளவில் 26.1 கிராம் ஹெரோயின் வைத்திருந்த நிலையில் அந்த நபர் கைது செய்யப்பட்டதாக டாங்வாங்கி போலீஸ் தலைவர் சுயிஸ்மி எஃப்என்டி சுலைமான் தெரிவித்தார். இதற்கு முன் போதைப்பொருள் மற்றும் குற்றவியல் பின்னணிகளை கொண்டிருந்த அந்த நபர் விசாரணைக்கு உதவும் பொருட்டு டிசம்பர் 3ஆம் தேதி வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளான். இதனிடையே கிள்ளான் பள்ளத்தாக்கில் பல்வேறு பொழுதுபோக்கு மையங்களுக்கு மெத்தாபெத்தமின் போதைப் பொருளை விநியோகித்ததில் சம்பந்தப்பட்ட 30 வயதுடைய மற்றொரு நபரும் கைது செய்யப்பட்டதாக சுயிஸ்மி கூறினார். இந்த ஆண்டு மத்தியில் இருந்து போதைப்பொருள் விநியோகித்து வந்துள்ள அந்த ஆடவன் சந்தேகத்திற்குரிய வகையில் விடியற்காலை 5 மணி அளவில் கைது செய்யப்பட்டதோடு அவனிடமிருந்து 6140 ரிங்கேட் மதிப்புள்ள போதைப் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. மலாக்கா மெர்லிமாவ் ஜாலான் காம்போங் ஸ்ரீ லஞ்சாங்கில் இன்று காலையில் கார் ஒன்று பாலத்தின் சுவரில் மோதி தீப்பிடித்ததில் அதில் இருந்த மூவர் கருகி மாண்டனர். காலை மணி 9 அளவில் தகவல் அறிந்தவுடன் மெர்லிமாவ் மற்றும் ஜாசின் பெஸ்தாரி தீயணைப்பு நிலையங்களைச் சேர்ந்த அதிகாரிகள் உட்பட 11 தீயணைப்பு வீரர்கள் சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக தீயணைப்புத் துறையின் நடவடிக்கை பிரிவின் கமாண்டர் முகமது ஃபாரிட் தெரிவித்தார். புரோத்தோன் ஈஸ்வரா கார் ஒன்று கவிழ்ந்த பின் பாலத்தின் சுவரில் மோதி தீப்பிடித்ததில் அக்காரின் 90 விழுக்காடு பகுதி எரிந்து கிடந்ததோடு அதில் சிக்கிக்கொண்ட மூவர் மரணமடைந்ததை மருத்துவ பணியாளர்கள் உறுதிப்படுத்தினர்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.